ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அறிவிப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடியாக போகுது, நகைக்கடன் தள்ளுபடிக்கு யார் யாரெல்லாம் வந்து தகுதியானவர்கள், யார் யாரெல்லாம் வந்து தகுதி அற்றவர்கள், இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போது வந்து நமக்கு கூட்டுறவுத்துறையிலேருந்து வழங்குவாங்க, யாரோட பேரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இடம்பெறும், என்னென்ன தகவல்கள்லாம் நம்ம அதற்கு கொடுக்கணும், யார் யாருக்கெல்லாம் இதற்கு முன்னாடி அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நகைக்கடன் தள்ளுபடி பெற்றவங்களுக்கு ஆகுமா ஆகாதா, அதற்கப்புறம் என்னென்ன மாதிரியான ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க, எப்போ வந்து இதற்கான நகைக்கடன் தள்ளுபடி பட்டியலுக்கான லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியிட போகிறாங்க அப்படின்ற அனைத்து தகவலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற கவர்மெண்ட் அப்டேட் அண்ட் ஸ்கீம்ஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்ஜெட் வந்து நமக்கு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது நகைக்கடன் தள்ளுபடி யார் யாருக்கெல்லாம் வழங்கணும், யார் யாருக்கெல்லாம் வழ வழங்கக்கூடாது, யார் யாரெல்லாம் வந்து தகுதியானவர்கள், யார் யாரெல்லாம் வந்து தகுதி அற்றவர்கள், இந்த லிஸ்ட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி மட்டும் இல்லாத நமக்கு விவசாய கடனும் தள்ளுபடி பண்ணுறாங்க. அதற்காக அரசாங்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆயிரம் கோடி ரூபாய், இரண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றொம்போது கோடி ரூபாய் அப்படின்ற மாதிரி பட்ஜெட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எலெக்ஷன் அப்படின்ற ஒன்று வந்தாலே எல்லாருமே ம மக்கள் அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி. எப்படா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றது எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால இந்த இருபத்தி ஆறாம் வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி கொண்டு வர போகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ற முறை நிறைய முறைகேடுகள் வந்து நடந்தது. ஸோ நிறைய பேர் வந்து போலியாக நகை வச்சு வாங்கினாங்க. ஸோ வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்கின மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. ஸோ முதலமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சென்ற முறை நடந்த முறைகேடுகள் இந்த தடவை நடக்கக்கூடாது அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு வகையான தகவல்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பயனாளர், அதாவது நகை வாங்கி நகைக்கடன் வாங்கியவற்றிருந்து நீங்கள் எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு வகையான தகவல்கள். அது என்னென்ன தகவல்கள் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிகளில் என்னென்ன தகவல்கள் வந்து கரெக்டாக கொடுத்துருக்கணும், கொடுத்துருந்தது அப்படின்னா நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத பார்க்கலாம்.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் நகைக்கடன் தள்ளுபடியை எதிர்பார்த்து தற்போது கூட்டுறவு வங்கிகளுக்கு நகைக்கடன்களுடன் நகைகளுடன் மக்கள் படையெடுத்து வருகின்றனர். தமிழகத்தில் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளில் ஆயிரக்கணக்கில் செயல்பட்டு வருகின்றன. ஸோ அந்த ஆயிரக்கணக்கான வங்கிகள்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தகவல்களை சேகரிக்கும் பணியில் வந்து ஈடுபடுறாங்க. அதாவது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்யூட்டரைஸ் மூலமாக கம்ப்யூட்டரில் ஏற்றிடுறாங்க. அதாவது இவங்க வந்து எந்த வருடம் நகைக்கடன் வாங்கியிருக்காங்க, எத்தனை வருடமாக வந்து இவங்க வட்டி கட்டியிருக்காங்க, இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் இவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆச்சா, எத்தனை சவரன் ஆச்சு, எவ்வளவு ரூபாய் பணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடிக்கு இவங்க கட்டியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் விவசாய கடனுக்கு இவங்க தகுதியானவங்களா, விவசாய கடன் வாங்கியிருக்காங்களா, பயிர்க்கடன் தள்ளுபடி ஆச்சா, இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சேகரிக்கிறாங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நகைக்கடன் மூலமாக மட்டும் இல்லாமல் நகைக்கடன் மட்டும் இல்லாமல் பயிர்க்கடன், நகைக்கடன், கறவை மாடு, சிறுவை வ சிறு வணிக கடன், மத்திய கால கடனாக கிணறு வெட்டுதல், ஆழ்துளை கிணறு அமைத்தல், மூங்கில் வாங்குதல் போன்ற பல்வேறு கடன்கள் வந்து வழங்கப்பட்டு வருகின்றன அப்படின்றது தெரியும். ஸோ இந்த கடன்களில் நீங்கள் எந்தெந்த கடன்லாம் வாங்கியிருக்கிறீங்க, ஸோ அதற்கு என்னென்ன தள்ளுபடியெல்லாம் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிகள்லேருந்து சேகரிக்கிறாங்க. ஸோ அதன்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு விவசாய கடனோ இல்லை பயிர் கடனோ வந்து நீங்கள் தள்ளுபடி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையான கடன் மட்டும்தான் தள்ளுபடி பண்ண முடியும். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாய கடனாக இருக்கணும், இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா பயிர்க்கடன், இல்லை நகைக்கடன், இந்த மாதிரி தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து நமக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த அஞ்சு வகையான அஞ்சு சவரன் நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதியானவர்கள் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்னென்னலாம் செஞ்சுருக்கணும் அப்படின்றதையுமே நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிறைய நம்மளுடைய ஆதார் கார்டு முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஆதார் கார்டை வந்து கரெக்டாக கொடுத்துருக்கணும். ஆதார் கார்டு, ஆதார் எண்ணை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு கூட்டுறவு வங்கிகளில் கொடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ரேஷன் அட்டை எண் அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருக்கணும். ரேஷன் அட்டை எண், பேன் கார்டு. நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் வாங்குறதுக்காக மட்டுமே கூட்டுறவு வங்கியை வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. அதாவது இந்தியன் பேங்கோ, கனடா பேங்கோ, ஐசிஐசிஐ பேங்கோ, எந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்களோ அந்த பேங்க்கில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வரவு செலவெல்லாம் வந்து அந்த பேங்க்கில் வந்து நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த பேங்க்கோட டீட்டெயில்ஸ் நீங்கள் உங்களோட கூட்டுறவு வங்கிகளில் கொடுக்கணும். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி சரியான முகவரியை நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம ஆதார் கார்டில் ஒரு ஒரு அட்ரஸில் இருக்கும், நம்ம நம்ம இருக்கிறது ஒரு அட்ரஸ், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்காமல் சரியான தகவல்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் கொடுத்துருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாது நீங்கள் மகளிர் சுய உதவி குழுக்களில் இருக்கிறீங்க அப்படின்னா அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கணும். இல்லை அப்படின்னாலுமே இல்லை அப்படின்னா தள்ளுபடி ஆகாதான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து கிடையாது. ஸோ இரண்டாயிரத்தி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடி வந்து பெற்றிருக்கிறீங்க. ஆனால் வந்து இந்த தடவை ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆகும். ஸோ மகளிர் உரிமை தொகை மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக இந்த மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், ஒரு குடும்ப அட்டையில் ஒரு நபருக்கு மட்டும்தான் தள்ளுபடி ஆகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ உங்கள் குடும்பத்தில் உங்கள் உங்கள் ஒரே ரேஷன் கார்டில் ஒரு நாலு பேர் இருக்கீங்க. அந்த நாலு பேரில் ரெண்டு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் கூட்டுறவு வங்கியில் ஹஸ்பண்ட் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ந நகைக்கடன் வச்சுருக்காங்க, ஒய்ஃப் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நகைக்கடன் வச்சுருக்காங்க அப்படின்னா இரண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு தான் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இந்த பணி இந்த விவரங்களை எல்லாம் சேகரிக்கிறாங்க. அந்த வேலைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிகள் வந்து செயல்பட்டு வராங்க. விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதற்கான லிஸ்ட்டு வந்து வந்துடும். அதாவது யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்ற லிஸ்ட்டு வந்துடும் அப்படின்றத வந்து கூட்டுறவு வங்கிகள்லேருந்து சொல்கிறாங்க. ஸோ இது போன்ற அதாவது முக்கியமாக இந்த கவர்மெண்ட் ஸ்கீமு, அதாவது மகளிர் உரிமை தொகை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி, இதை பற்றின ரெகுலர் அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதற்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் உள்ள லைக் பட்டனை லைக் பண்ணுங்கள். Thank you friends.